எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கன்னி ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை இருந்து வந்திருக்கும். நிறையா பேர்த்துக்கு வேலையே போயிருக்கும். வீடு மாறுவது இது போன்ற விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஒரு வெளியூர் போவது இது போன்ற விஷயங்களும் நடக்கும். கன்னி ராசிக்கு ஒன்று ஸ்பெஷலாக ஒன்று சொல்லணுன்னா பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வாயிடும். அதுவும் இந்த ஆண்டே தீர்வாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வர ஆண்டு தீர்வாயிடும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? வரும் மாதங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு எழுபது சதவீதம் பேர் குருவுடைய ஆதிக்கத்தில் வருவார்கள். அதாவது தனுசு, மீனம் இதில் இரண்டு ராசிக்குள் வருவார்கள். கன்னி ராசிக்கு கேதுவினால் ஏற்படும் குழப்பங்கள் தீரும். அதோடு நண்பர்களிடம் பகைமை, நண்பர்களால் துரோகம் செய்யப்பட்டிருந்தாலும் அது சமாளிக்கும் வகையில் அந்த பிரச்சனையும் தீரும். அதோடு குடும்பத்தில் மன விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் தீரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்கள் பணத்தை அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் எண்ணத்தில் புதிய வழியை யாரும் தேர்ந்தெடுத்து போக வேண்டாம். தேர்ந்தெடுத்து போனால் ஒரு ஏமாற்றம் உறுதியாக இருக்கிறது. கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட வியாதி இந்த வருடம் வந்திருக்கும். பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் சிறிய அளவில் கண்ணாடி போடும் வகையில் கூட வந்திருக்கலாம். அதோடு சில பேர்த்துக்கு தீவிரமாகவே வந்திருக்கும். அடிக்கடி வெளியூர் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது டிசம்பர் மாதம் வரை. கன்னி ராசியில் உள்ள நட்சத்திர பலன்களை பார்த்து விடுவோம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல பதவி ஏதாவது கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்திற்கு கற்பனையாகவே இருந்த ஆசைகள் நிறைவேறும். சித்திரை நட்சத்திரத்திற்கு நெடுந்தூர பயணம் ஒன்று உள்ளது. அது உங்களுக்கு நிறைய பலன்களை அளிக்கும். அரசாங்க வேலை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அதுவும் கிடைக்கும். நன்றி.